ரேபிஸை பற்றி இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். உலகம் முழுவதும் ஆண்டுக்கு 60,000 பேர் ரேபிஸ் நோயினால் பாதிக்கப்படுகிறாங்கன்னு ஒரு டேட்டா இருக்குது. ரேபிஸ் அப்படிங்கிறது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன். இது வந்து லிசா குரூப் ஆஃப் வைரஸை சேர்ந்தது. அதோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ரேப்டோவிரிடே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரேபிஸ் வைரஸ் மக்களுக்கு எதனால் பரவும் அப்படின்னா, ரேபிஸ் நோயினால் பாதிக்கப்பட்ட மிருகங்களிடமிருந்து, especially dogs, cats and bats, இது மூலமாக மக்களுக்கு பரவுது. எப்படி பரவுது அப்படின்னா, அதோட உமிழ்நீர் மூலமாக அது நம்மளை கடிக்கிறதுனாலையோ இல்லை நம்மளை பிராண்டுவதனாலையோ அதன் மூலமாக அந்த வைரஸ் நம்ம உடம்புக்குள்ளே என்ட்ரு ஆகி அது மல்டிப்ளை ஆகுது. மெயினாக இந்த வைரஸ் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், நரம்பு மண்டலத்தை தான் பாதிக்குது. இந்த வைரஸ் கடிச்சதுலேருந்து அந்த சிம்டம்ஸ் தெரியறதுக்கு சில நாட்கள் ஆகும். அதை வந்து நாங்கள் இன்குபேஷன் பீரியட் அப்படின்னு சொல்லுவோம். It depends to people to people. அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேறு மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு சில நாட்கள்லேயே அதோட அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு இந்த அறிகுறிகள் தெரியறதுக்கு வாரக்கணக்காக மாத கணக்காவோட ஆகலாம். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக அந்த நாய் நம்மளை கடித்தாலோ இல்லை பிறண்டுனாலோ ஒரு சில நாட்களில் சில பேருக்கு காய்ச்சல், தலைவலி, உடல் சோர்வு, சில பேருக்கு குமட்டல், வாந்தி, உடல் வலி இந்த மாதிரி வரலாம். அந்த கடித்த இடத்துல பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அது வலி, மரத்து போகுதல், அரிப்பு இந்த மாதிரி தான் இனிஷியலாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் இந்த வைரஸ் நம்ம உடம்புக்குள்ளே போய் மல்டிப்ளை ஆகி நரம்புகள் மூலமாக நரம்பு மண்டலத்துக்கு போய் பாதிக்கும் போது ஸோ தான் அந்த நியூரலாஜிக்கல் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவோம். அந்த நரம்பு சம்மந்தமான சிம்டம்ஸ்லாம் தெரிய ஆரம்பிக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா பிஹேவியர் சேஞ்சஸ். பிஹேவியர் சேஞ்சஸ்னால் சில பேர் ரொம்ப அக்ரெசிவாக இருப்பாங்க, சில பேர் ரொம்ப எமோஷ்னலாக இருப்பாங்க, சில பேர் வந்து நம்ம கேட்குற கேள்விக்கு சரியாக பதில் சொல்ல மாட்டாங்க, ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாகவே இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அது இன்னும் ப்ராக்ரஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா, தண்ணீரை பார்த்தா ஒரு பயம், ஹைட்ரோஃபோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோட்டோஃபோபியா, அதீத வெளிச்சத்தை பார்த்தா இவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அதே மாதிரி ஃபோனோஃபோபியா, அதீத சவுண்டை கேட்டாங்கன்னா ரொம்ப பயப்படுவாங்க. அதனால இவங்க வந்து எல்லாத்தோடையும் கொஞ்சம் ஒதுங்கியே இருப்பாங்க, ஒரு இருட்டான அறையில் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஹலூசினேஷன், இல்லாத இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை திறன் உருவாகும். அதனால தனக்குத்தானே பேசிக்குவாங்க, ஒரு மாதிரி அப்நார்மல் நாய்ஸஸ்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது இன்னும் ப்ராக்ரஸ் ஆக ப்ராக்ரஸ் ஆக என்ன ஆகும்னா, difficulty in swallowing, muscle spasm உருவாகும். மசில் ஸ்பாசம் உருவாகிறதுனால நம்ம முழுங்கும் தன்மை கம்மியாகும். அதனால வாயிலிருந்து உமிழ்நீர் வடியும், ட்ரூலிங் ஆஃப் சலைவா அப்படின்னு சொல்லுவோம். இது ஃபர்தராக ப்ராக்ரஸ் ஆகி கோமாக்கு போய் அவங்களுக்கு மரணம் எய்திடும். யூஸ்வலாக வந்து ஒன்ஸ் இந்த ரேபிஸோட சிம்டம்ஸ் வந்துருச்சுன்னா அதுக்கு எதுவுமே ட்ரீட்மெண்ட் இல்லை, மரணம் தான் ஒரே இது. பட் இந்த நாய் கடித்த உடனே நீங்கள் இம்மிடியட்டாக பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரன்னிங் டேப் வாட்டரில் போய் ஏதாவது ஆன்டிபயோட்டிக் சொல்யூஷன், டெட்டால், சேவ்லான் இல்லைன்னா பீட்டாடின் சொல்யூஷனை வச்சு அந்த கடிப்பட்ட இடத்த ஒரு 15 நிமிடங்களுக்கு நல்லா கழுவலாம். இது கழுவுறது மூலமாக என்ன ஆகும்னா, நம்ம உடம்புக்குள்ளே என்ட்ராகிற அந்த கிருமியோட அளவு, அதாவது வைரல் லோடுன்னு சொல்லுவோம், அந்த கிருமியோட அளவை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணலாம். இமீடியட்டாக மருத்துவரை போய் பார்த்தீங்கன்னா மருத்துவர் உங்களோட அந்த உண்டை அசஸ் பண்ணுவார். எவ்வளவு டீப்பாக இருக்குது, மசில் லேயர் வரையும் பரவி இருக்கா, இல்லை ஏதாவது டிஷ்யூ டேமேஜ் இருக்கா அப்படின்னு பார்ப்பாரு. அதை பார்த்ததுக்கப்புறம் ரேபிஸ் இம்யூனோகுளோபுலின் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது. இந்த ரேபிஸ் இம்யூனோகுளோபுலின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ரெடிமேடாக இருக்கிற ஒரு antibody towards that rabies virus. So அது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ சப்போஸ் இந்த கையில் கடிச்சிருச்சு அப்படின்னா அந்த கடிப்பட்ட இடத்த சுற்றி அந்த இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அந்த கடிப்பட்ட இடத்த சுற்றி அந்த இன்ஜெக்ஷன் போடுறதுனால இந்த வைரல் லோடை கம்மி பண்ணலாம், ரேபிஸ் நோய் வராமல் தடுக்கலாம். அதுக்கப்புறம் போஸ்ட் எக்ஸ்போஷர் வேக்சினேஷன் ஷெட்யூல்னு ஒரு ஷெட்யூல் இருக்குது. அது வந்து கடிப்பட்ட இடத்த வந்து கடிப்பட்ட நாளை வந்து 0 டே அப்படின்னு கவுண்ட் பண்ணுவோம். 0, 3வது நாள், 7வது நாள், 14வது நாள், 28வது நாள், தேவைப்பட்டால் 90வது நாள் வந்து பூஸ்டர் டோஸும் போடுவோம். இந்த வேக்சின் போடுறதுனால ரேபிஸ் நோய் வராமல் நம்ம பாதுகாக்கலாம். ஸோ மக்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று. இப்போ ஆக்சிடென்டலாக உங்களை ஒரு நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா அது பெட்டு வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணியா இல்லை வெளியில் உள்ள ஸ்ட்ரே டாகா அப்படின்னு பாருங்கள். சப்போஸ் வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணியாக இருந்தால் அவங்கள்ட்ட வேக்சினேஷன் ஷெட்யூல், வேக்சின்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்களா, பூஸ்டர் டோஸ்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்களாங்கிறத கேளுங்க. சப்போஸ் அதை பற்றி ஒன்றும் தெரியல அப்படின்னா, இல்லை ஸ்ட்ரே டாகாக இருக்குது அப்படின்னா அந்த நாயோட பிஹேவியரை பாருங்கள். நாய் ரொம்ப சிக்காக தெரியுது, நாய் வந்து ட்ரூலிங் ஆஃப் சலைவா, வாயிலேருந்து உமிழ்நீர் வடியுது, அதோட ஒரு இது வந்து ரொம்ப சேஞ்ச், பிஹேவியர் வந்து ரொம்ப சேஞ்சாக இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக மருத்துவமனைக்கு வந்தீங்கன்னா இந்த ரேபிஸ் நோயிலேருந்து உங்களை தற்காத்துக்கலாம்.